அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணவாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தினம் இரண்டு விசேஷங்கள் இருக்குது. அது என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தா, சுவாதி நட்சத்திர ஒரு நல்நாள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்த சஷ்டி திருநாள். இந்த நாளில் நாம் என்ன வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக சுவாதி நட்சத்திரம் அப்படின்னாலே அது வந்து நரசிம்மர் வந்து ஜனனமான நட்சத்திரம். அதனால் சுவாதி என்று நரசிம்மரை வழிபாடு செய்வது சிறந்தது. சுவாதி நட்சத்திரம் அன்று செய்ய வேண்டிய பூஜைகள் வந்து நிறைய நம்முடைய சேனலில் நாம் வந்து போட்டிருக்கிறோம் வீடியோக்களாக. இந்த வீடியோக்கள் அனைத்துமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சுவாதி நட்சத்திரம் அன்று நாம் வந்து மழையை பிடித்து நாம் வை வைத்து கொள்ளும்போது நமக்கு பொருளாதார வளர்ச்சி என்பது ஏற்படும் அப்படின்றத பார்த்தோம். அதாவது ரொம்ப வெயில் காலத்தில் கூட இந்த சுவாதி நட்சத்திரம் அன்று மழை வந்தது. அதை வந்து நம்ம எல்லாருமே பிடிச்சு வச்சோம். அதாவது சுவாதி நட்சத்திரம் தொடர்ந்து மாதா மாதம் வீடியோக்கள் நாம் தொடர்ந்து போட்டுட்ருந்தோம். அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி அதிசயங்கள் எல்லாமே நடந்தது. உங்களுக்கு நடந்ததா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். அது மற்றவங்களுக்கு வந்து மோட்டிவேஷ்னலாக அது இருக்கும். இந்த மாதிரி இந்த சுவாதி நட்சத்திரம் மழை வந்து அந்த அளவுக்கு வந்து சிறந்தது. சாதக பறவைகள் என்று சொல்லப்படுகின்ற பறவைகள் இவ அதாவது தண்ணீருக்காக காத்து கொண்டிருக்குமாம். எப்பொழுது சுவாதி நட்சத்திரம் அன்று மழை பெய்கின்றதோ அந்த தண்ணீரை மட்டுமே அது உட்கொண்டு வாழுமாம். அப்படின்னா பார்த்துக்கங்களேன், இந்த நட்சத்திரம் எவ்வளவு சிறந்தது, இந்த நட்சத்திரத்தில் பெய்கின்ற மழை, அதில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி எவ்வளவு சிறந்தது அப்படின்னு. இந்த சுவாதி நட்சத்திரம் ஒரு மகா நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் சில நட்சத்திரங்கள் மகா நட்சத்திரங்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதில் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் மகா நட்சத்திரம், அடுத்து மகம், இந்த மாதிரி ஒரு சில நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த சுவாதி நட்சத்திரம் அன்று நாம் நரசிம்மரை வன் வந்து வேண்டி வழிபாடு செய்யலாம். எப்படி வேண்டி வழிபாடு செய்வது அப்படின்னா, கடன் இருக்கக்கூடியவர்கள் நரசிம்ம ருண விமோச்சன ஸ்லோகம் அப்படின்னு இருக்குது. இப்போ வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடன் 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 அப்படின்னு சொல்கிறோம். யாராரோ எதேதோ அவர்களாக கிரியேட் பண்ணி செய்கின்ற வீடியோக்களை பார்த்து அதெல்லாம் நாம் செய்கிறோம். ஆனால் இது வந்து நமக்கு சாஸ்திரோக்தமாக புராணோக்தமாக சொல்லப்பட்ட விஷயம்.
நரசிம்ம ருண விமோச்சன ஸ்லோகம் கிட்டத்தட்ட ஒரு நான்கு நிமிடம் கூட ஆகாது அதை படிப்பதற்கு. தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் அல்லது நூற்றி எட்டு நாள் ஸ்ரத்தையோடு மாலை நேரத்தில் பானகத்தை கரைச்சி வச்சு படிங்க, நிச்சயமாக கடன்கள் அடையும். இது வந்து ஒரு அற்புதமான செய்தி. உங்களுடைய மனசில் இதை பதிய வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் எப்போ வந்து இந்த ஸ்லோகத்தை ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ, அதாவது கடன் இருக்கக்கூடியவர்கள் அன்றே நீங்கள் வந்து நினச்சிக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய கடன் வந்து அடைய ஆரம்பம் செய்ய போகின்றது அப்படின்றத. அடுத்து நரசிம்மரினுடைய மற்றொரு ஸ்லோகம் இருக்குது. இதை வந்து ஆதிசங்கர பகவத்பாதர் வந்து நமக்கு கூறியது. அதாவது நரசிம்ம கராவலம்ப ஸ்தோத்திரம் அப்படின்னு ரொம்ப சக்தியானது. இதை வந்து நாம் படித்தோம் அப்படின்னா அத்தனை விதமான கஷ்டங்களையும் போக்கக்கூடியது இந்த நரசிம்ம கராவலம்ப ஸ்தோத்திரம் என்று சொல்லப்படுகின்ற மிகவும் அற்புதமான ஒரு ஸ்தோத்திரம். இதையும் மாலை நேரத்தில் படித்து நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அது வியாதியாக இருந்தாலும் கடனாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் மனவியாதியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இதை வந்து பாராயணம் செய்யும் போது அதே மாதிரி தான் நாற்பத்தி எட்டு அல்லது நூற்றி எட்டு நாட்கள் பாராயணம் செய்யும் போது நிச்சயமாக அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு வழி என்பது கிடைக்கும். இவ்வளவு அற்புதமான விஷயங்கள் எல்லாமே நம்முடைய புராணங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதை எல்லாத்தையும் மறந்து யாரோ எதுவோ சொல்கிறாங்க, வியூஸுக்காக அவங்க பணம் சம்பாதிப்பதற்காக ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு அதெல்லாம் பண்ணி எதுவுமே பயன் தராது. சொல்பவர்களுக்கு பாவத்தை உண்டாக்கும், செய்பவர்களுக்கு பலனை தராது. அதனால் சாஸ்திரோக்தமான விஷயங்களை மட்டுமே நாம் செய்வது மிகவும் சிறந்தது. இந்த மாதிரி இந்த ஸ்லோகங்களை வந்து சொல்லுங்க. இதெல்லாம் முடியாதுன்னு சொல்லுகின்றவர்கள் நரசிம்மர் கோவிலுக்கு சென்று நரசிம்மரை வழிபாடு செய்துவிட்டு பிரதட்சணம் செய்துவிட்டு வாங்க. பிரதட்சணம் அப்படின்னு சொல்லும்போது வலம் வருதல் என்று பெயர். இந்த வலம் வருதல் அப்படின்றது ஒரு உன்னதமான ஒரு விஷயம். அதனால் வலம் வருதல் என்பது ஏதோ ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா காசு இல்லாமல் செய்கின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம் ரொம்ப சீப்பாக கேவலமாக நினைப்போம். இந்த வலம் வருதல் அப்படின்றது அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அதனால் வலம் வாங்க. வலம் வருவது எப்படி அப்படின்னா, ஒரு நாலு பேர் சேர்ந்து கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கதை, ஊரார் கதை, பக்கம் அக்கம் அவர்களினுடைய வீட்டுக்கதைகள் அப்படி வலம் செய்யக்கூடாது. ஒரு நிறைமாத கர்ப்பிணி ஒரு மண் பானையில் முழுக்க தண்ணீரை வைத்துக்கொண்டு அவர்கள் அதை எடுத்துக்கொண்டு எப்படி நடப்பார்களோ அந்த மாதிரி நாம் நடக்கணும். அப்போ நடக்கும்போது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, தெய்வத்தினுடைய சிந்தனை என்பது நமக்கு வர வேண்டும், அப்படியாக வலம் வரணும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுகின்றது. அந்த அளவுக்கெல்லாம் முடியாதுங்க, அவ்வளவு பொறுமை எனக்கு கிடையாது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக நடங்க. தெய்வத்தினுடைய சிந்தனையில் நீங்கள் வந்து பிரதட்சணம் செய்வது அந்த பிரதட்சணத்தினுடைய முழுமையான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். அதனால் அந்த மாதிரி வலம் வந்து நரசிம்மரை வேண்டி வழிபாடு செய்து விட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா எல்லா முருகப்பெருமான் ஆலயங்களிலேயும் செவ்வாய்க்கிழமை அந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா அப்படி அலை மோதுது. இந்த மாதிரி சஷ்டி திதியும் சேர்ந்து வந்த நாள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்துக்கங்க இன்னும் எவ்வளவு கூட்டம் இருக்கும். அப்படி ஒரு நாள் இன்றைய தினம். அதனால் வீடு வேணும், நிலம் வேணும், வீடு கட்டணும், வியாதிகள் நயமாக வேண்டும், இப்படி நாகதோஷங்கள் வந்து நீங்க வேண்டும் இப்படி நினைக்கக்கூடியவர்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்து அவரினுடைய கோவிலுக்கு சென்று ஆறு முறை வலம் வந்து ஆறு தீபத்தை ஏற்றி வைத்து ஆறு செவ்வாய்க்கிழமைகள் முருகப்பெருமானை வழிபாடு செய்து வந்தால் நிச்சயமாக நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். துவரை தீபத்தை ஏற்றலாம், அல்லது ஆறு மாவிளக்கு தீபங்கள் ஏற்றலாம், அல்லது ஆறு புது விளக்கு தீபங்களை ஏற்றலாம், அல்லது தினை மாவு இதில் வந்து வெல்லத்தை நாம் வந்து நல்லா பொடி செய்து அதில் அதில் வந்து தண்ணீர் விட்டு பிசைந்து நாம் வந்து தீபத்தை போடலாம். எல்லாத்த விட சிறந்த தீபம் என்ன தெரியுமா? அரிசி மாவில் கொஞ்சமாக வெல்லம் போட்டு கலந்து அதற்கு மத்தியில் குளம் மாறி நெய் விட்டோ அல்லது வந்து நல்லெண்ணெய் விட்டோ, நெய் விடுவது சிறந்தது. தீபத்தை ஏற்றுவது இது வந்து மாவிளக்கு தீபம் என்று பெயர். இது ரொம்ப ஒரு சிறந்த தீபம். காஞ்சி மடத்தில் ஒவ்வொரு மாதம் கிருத்திகைக்கும் வளர்பிறை தேய்பிறை சஷ்டிக்கும் இந்த மாதிரி ஒரு பெரிய கிண்ணத்தில் நல்லா வந்து மாவிளக்கு செய்து குளம் மாதிரி நெய் விட்டு தீபம் ஏற்றுவாங்க. அதை வந்து நமக்கு பிரசாதமாக தருவாங்க. இப்படி நாமும் தீபத்தை ஏற்றுவோம். முருகப்பெருமானியினுடைய அனுகிரகத்திற்கு நாம் அனைவரும் பாத்திரமாவோம். இந்த வீடியோ நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அரிய அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.